மார்த்தாண்டம் அருகே பாழடைந்த கட்டிடத்தில் கள்ளக்காதல் ஜோடி உல்லாசம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகேயுள்ள மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய 29 வயதுடைய மனைவி அந்த பகுதியில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமான 30 வயதுடைய ஒரு வாலிபருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் அந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியது. இந்நிலையில் சம்பவத்தன்று கள்ளக்காதல் ஜோடி கழுவன்திட்டை பகுதியில் உள்ள ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் உல்லாசமாக இருந்துள்ளனர். இதை பார்த்த அப்பகுதி வாலிபர்கள் அவர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். அதன் பின்னரும் ஆசை அடங்காத அந்த கள்ளக்காதல் ஜோடி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அதே கட்டிடத்தில் அரைகுறை ஆடையுடன் உல்லாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். அன்றைய தினமும் அப்பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் இதை பார்த்துள்ளனர். பின்னர் அவர்கள் கள்ளக்காதல் ஜோடியிடம், நாங்கள் ஏற்கனவே கண்டித்தும் நீங்கள் கேட்கவில்லை எனக்கூறி அவர்களிடம் தகராறில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களை அரைகுறை ஆடையுடன் செல்போனில் வீடியோ எடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே தங்களை கையும் களவுமாக பிடித்து ஆத்திரத்தில் இருந்து கள்ளக்காதலன் ஒரு கும்பலுடன் வாலிபர்கள் வசிக்கும் காலனிக்கு வந்து அவர்களுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அந்த காலனி பகுதியில் இருந்து குடிநீர் தொட்டியை உடைத்து சேதப்படுத்தினார். இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மார்த்தாண்டம் போலீசில் புகார் அளித்தனர். இதேபோல் கள்ளக்காதல் ஜோடியும் தாங்கள் அந்த வழியாக சென்றபோது தடுத்து நிறுத்தி தாக்கியதாக புகார் அளித்துள்ளனர். தொடர்ந்து இருதரப்பு புகார் குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.